உலகில் அதிக முறை கொலை செய்ய முயற்சிக்கப்பட்ட முதல் 5 நபர்கள் பற்றி பார்ப்போம். ஐந்தாம் இடத்தில் யாசர் அராபத். யாசர் அராபத் பாலஸ்தீனிய அரசியல்வாதி ஆவார். இவர் 1969 முதல் 2004 வரை பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவராக இருந்தார். இவர் சுமார் 13 முறை பலரால் கொலை செய்ய முயற்சிக்கப்பட்டார். இவர் உலகில் ஐந்தாவது அதிகபட்ச கொலை முயற்சிக்கு உட்பட்ட நபர் ஆவார். இவர் தன்னுடைய 75வது வயதில் இயற்கையான முறையில் மரணம் அடைந்தார். நான்காம் இடத்தில் Charles de Gaulle. Charles de Gaulle இவர் பிரான்சை சேர்ந்த அரசியல்வாதியும் புரட்சியாளரும் ஆவார். இவர் 1959 முதல் 1969 வரை பிரான்சின் ஜனாதிபதியாக பதவியாற்றினார். இவர் தனது வாழ்நாளில் பலரால் 31 முறை கொலை செய்ய முயற்சிக்கப்பட்டார். இவர்தான் உலகில் நான்காவது அதிகபட்சமாக கொலை செய்ய முயற்சிக்கப்பட்ட நபர் ஆவார். இவர் தன்னுடைய 79வது வயதில் இயற்கையான முறையில் மரணம் அடைந்தார். மூன்றாம் இடத்தில் Adolf hitler. Adolf hitler ஜெர்மனியை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி ஆவார். இவர் 1933 முதல் 1945 வரை ஜெர்மனியின் சர்வாதிகாரியாக இருந்தார். இவர் தனது வாழ்நாளில் பலரால் 43 முறை கொலை செய்ய முயற்சிக்கப்பட்டார். இவர்தான் உலகில் மூன்றாவது அதிகபட்சமாக கொலை செய்ய முயற்சிக்கப்பட்டவர் என்ற பெயர் பெற்றுள்ளார். இவர் தன்னுடைய 56வது வயதில் தற்கொலை செய்து கொண்டார். இரண்டாம் இடத்தில் முதலாம் ஜோக். முதலாம் ஜோக் அல்பேனியாவின் ஜனாதிபதியும் பிரதமரும் ராஜாவாகவும் இருந்தார். இவர் 1922 முதல் 1939 வரை அல்பேனியாவினை ஆட்சி செய்தார். இவர் சுமார் 55 முறை கொலை செய்ய முயற்சிக்கப்பட்டார். இவர்தான் உலகில் இரண்டாவது அதிகபட்சமாக கொலை செய்ய முயற்சிக்கப்பட்டவர் என்ற பெயரை பெற்றுள்ளார். இவர் தனது 65வது வயதில் இயற்கையான முறையில் மரணம் அடைந்தார். முதல் இடத்தில் பிடல் Castro. பிடல் Castro கியூபாவை சேர்ந்த புரட்சியாளரும் அரசியல்வாதியும் ஆவார். இவர் 49 ஆண்டுகளாக கியூபாவை ஆட்சி செய்தார். இவரை சுமார் 639 முறை கொலை செய்ய முயற்சி செய்தனர். ஆனால் இவர் தன்னுடைய 90வது வயதில் இயற்கையான முறையில் தான் மரணமடைந்தார்.